Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வார அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்திருப்பவங்களுக்கு நன்றி. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு இந்த வாரத்தில் நடந்த முக்கிய அரசியல் களத்தை சார்ந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த வாரத்துல முக்கியமா நடந்த விஷயங்களை தான் நம்ம பத்தி பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக தர்மஸ்தலா விவகாரம். இந்த விவகாரம் இப்ப உலகம் முழுவதுமே பரவி பல விஷயங்கள் வந்து தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற விஷயத்துல ஒரு சட்டம், அதாவது நீதிமன்றத்துல அனன்யா பட், அதாவது அவங்க வந்து மருத்துவம் படிக்க அங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய தாயார் சுஜாதா பட் மஞ்சுநாத் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரை கொண்டு சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சட்ட போராட்டத்துல இந்த விஷயம்லாம் எங்க மறைந்திருக்கு, புதைக்கப்பட்டிருக்காங்க அந்த நபர்கள்னு பார்த்தோம்னா இந்த வனப்பகுதியில. அப்ப அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து வைஸ் பிரசிடென்டான ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்களை வந்து கைது செய்ய கோரி சட்ட போராட்டம் வெடித்து கொண்டிருக்கிறது. அவர் வந்து விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு மத்தியில அந்த தர்மஸ்தலாவுடைய பகுதி யார் கட்டுப்பாட்டுல கீழே இருக்கு? வீரேந்திர ஹெக்டேக் அவர்கள் கீழே தான் இருக்கு. ஆனா சிவன் கோயிலு ஆஹ் ஒரு புண்ணிய ஸ்தலம், இந்து மக்களுடைய புண்ணிய ஸ்தலமா தர்மஸ்தலா பார்க்கப்படுகின்றது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆர் எஸ் எஸும் பாஜகவும் ஏன் இந்து மக்களை வைத்து போராட்டம் நடத்தல அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு கேள்வியா எழும்பியிருக்கு. ஆனா இந்த விஷயத்தை மடைமாற்றம் செய்வதற்காக அங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய முக்கிய தலைவர் அசோக் என்ன சொல்றாருன்னா, இதற்கு பின்னாடி கேரளாவும் முஸ்லீம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிங்க இந்து புண்ணிய ஸ்தலத்துல அவங்க வருவாங்கன்னு தெரியல. இந்த விஷயத்தை மடைமாற்றம் செய்வதற்காக பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை மக்கள் மறக்க மாட்டாங்க. அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் தீவிர புலனாய்வு குழு அமைத்து நிச்சயமாக யார் அந்த விஷயத்தை செய்தார்கள் அப்படின்னு சிறையில் அடைக்கப்படுவாங்க அப்படிங்கிறது உறுதியாக நம்பப்படுகிறது. அடுத்த news என்னன்னா, இந்த வாரத்திலேயே இந்த வாரத்திலேயே மக்கள் மனதை உலுக்கிய news அப்படின்னு பார்த்தோம்னா கன்னியாஸ்திரிகள் வழக்கு தான். அவங்க எந்த தப்புமே செய்யாம வேலை கூட்டிட்டு போனவங்கள சத்தீஸ்கர்ல சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சுங்க. யாரால விடுதலை? இந்தியா கூட்டணியில் சார்பாக பல போராட்டங்கள் நடைபெற்று ஜான் பிரிட்டஸ் ஆகட்டும், சசி தரூர் ஆகட்டும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்தாங்க. ஏன் அப்படி கொடுத்தாங்க? ஏன்னா நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள், இது போன்ற தலைவர்கள்லாம் எங்க படிச்சாங்க? கிறிஸ்துவ பள்ளியிலையும் கல்லூரியிலும் தான் படிச்சாங்க. அவங்கெல்லாம் மதம் மாறினாங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி இந்த கன்னியாஸ்திரிகள் மட்டும் மத மாற்றத்திற்காக பெண்களை கடத்துறதுக்காக எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம், அவங்களுக்கு விடுதலை, இது எல்லாராலுமே எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா அடுத்து வரக்கூடிய கேரளா தேர்தல்ல நிச்சயமா பாஜக சேர்ந்த பிரமுகர் எல்லாம் போய் ஓட்டு கேட்கும் போது அப்ப அவர்களுடைய முகங்களை எங்கு வைத்துக் கொள்வார்கள்? இதுதான் கிறிஸ்தவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதற்கெல்லாம் பதிலடி நிச்சயமாக அவங்க கொடுப்பாங்க. சரி, அடுத்த news என்னன்னா Double Engine case Sarkaar அப்படின்னு நம்ம பெருமையா பேசிட்டு இருக்காங்கல்ல, அந்த பீகார்ல நடந்த ஒரு முக்கியமான விஷயம். மிதுன் மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அங்க நடந்த ஆஹ் அவலங்களை அம்பலப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லலாம். அதாவது கல்வியில என்ன நடந்துச்சு, மருத்துவத்துல என்ன நடந்துச்சு, பாலங்கள் அதாவது பிரிட்ஜு கட்டுறதுல என்னென்ன மோசடிகள் நடந்திருக்குங்கிறத தான் வெளிப்படுத்தி இருக்கார். அதாவது கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் பீகார்ல இல்லிட்ரேட் மக்கள் தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணணும், கல்வி கற்றுக் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில உயர்த்தணும்னு பார்ப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு கழிப்பறை மாதிரி இருக்கு. அந்த கழிப்பறையில ரெண்டு சேர் வச்சுக்கிறாங்க. அதாவது டாய்லெட் கம் ஆஃபீஸ்ங்கிற மாதிரி ரெண்டு சேரு, ஆசிரியர்கள் இரண்டு நபர்கள் இருக்காங்க. ஒரு நாற்பத்தைந்து பிள்ளைகள் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுவர் இல்லை, எதுவுமே இல்லை, வெட்ட வெளியில வச்சு பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படியாக இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய கல்வி எப்படி அப்புறம் மக்களுக்கு போய் சேரும் அந்த கல்வி? அங்க இருக்க போடக்கூடிய உணவுல வந்து சத்தான உணவு கிடையாது. இப்ப எப்படி அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் எல்லாம் கல்வி கற்பாங்கன்னு தெரியல. இதனாலவே நிறைய பேர் இடைநிற்றல்லாம் வருது. இதை கூடிய சீக்கிரம் அரசாங்கம் விரைவில் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு தான் அவர் எடுத்துப்பட்டிருக்கிறார். அடுத்து மருத்துவமனை. மருத்துவமனை எங்க இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு காட்டுக்கு நடுவுல, அதுக்கு வழியும் இல்லாம அங்க மருத்துவர்களும் இல்லாம மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவம் சரியா போய் சேரல, கல்வி சரியா போய் சேரல. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடியில பாலங்கள் கட்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த பாலம் தொட்டாலே பொறி பொறியா ஒழுகுது. இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் மிதுன் மிஸ்ரா அவர்கள் எடுத்து தன்னை அவருடைய யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறாரு. இப்ப பீகார்ல இந்த மாதிரி நிலைமை நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் மங்கள் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாங்க, கோல்டன் எராவுல மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இப்ப பா மிதுன் மிஸ்ரா அவர்கள் மட்டும் இந்த விஷயத்தை போடலன்னு எப்படி தெரிஞ்சிருக்கு மக்களுக்கு? கோல்டன் எரான்னு நம்ம வந்து பெருமையா பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனா கோல்டன் எராவுல வாழக்கூடிய மக்களுடைய நிலைமை இப்படி இருக்கு. இதெல்லாம் மாறணும்னா பீகார் மக்கள் தான் இதை மாத்தணும். அவங்களுக்கு இதெல்லாம் விழிப்புணர்வா அவங்க இதெல்லாம் விழிப்புணர்வா எடுத்துக்கொண்டு அங்க படித்த மக்கள் தான் இந்த விஷயத்தெல்லாம் மாத்த முடியும். அதுக்கு அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் வாக்குரிமை தான். இந்த வாக்குரிமை இருந்தா போதும், அத்தனையும் மாத்திடலாம். சரியா? இதே இது இந்த வாரத்துல நடந்த ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த news என்னன்னா உத்தரகாண்ட்ல நடந்த பஞ்சாயத்து தேர்தல். உத்தரகாண்ட்ல யார் ஆட்சியில் இருக்கான்னு பார்த்தோம்னா பாஜக தான் அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு ஆளுங்கட்சி அங்க ஆட்சியில் இருக்கும் போதே காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட நாற்பது டு ஐம்பது சதவீதம் வெற்றி பெற்றிருக்குதுன்னா அப்ப காங்கிரஸ் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். சரி, எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இண்டிபெண்டன்ட் பார்ட்டிஸ்ல வந்து நூத்தி பன்னெண்டு சீட்டு பிடிச்சிருக்காங்க. காங்கிரஸ் வந்து தொண்ணூத்தி எட்டு சீட்டு பிடிச்சிருக்கு. பிஜேபி வந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு சீட்டு பிடிச்சிருக்கு. கம்மியா பிடிச்சிருந்தாலுமே அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னா பல கூட்டங்கள் நடத்தி தலித் மக்களுக்கு, பழங்குடியினர்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்படியாக தான் எங்க ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய தலித் தலைவர் சல்ஜா குமாரி அவர்கள் வந்து உத்தரகண்ட் மாநில பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க காங்கிரஸ் செஞ்சவங்க. இது வந்து பெரும்பாலும் மக்களால வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான பொறுப்புகள்ல காங்கிரஸ் வரும்போது இன்னும் பல விஷயங்களை செய்வாங்கன்னு மக்களால எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் ஒவ்வொரு வெற்றியா சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. பட் இடைத்தேர்தலில் வெல்றாங்க, பஞ்சாயத்து தேர்தலில் வெல்றாங்க, அடுத்து சட்டமன்ற தேர்தலையும் வெல்லுவாங்க, அடுத்து எம்பி எலெக்ஷன்லையும் வென்று இந்தியாவுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைப்பாங்க அப்படின்னு அனைத்து மக்களாலுமே எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து ஒரு முக்கியமான news என்னன்னா, இது ஒரு பரிதாபமான நியூஸுங்க. ஒரு தலைமை ஆசிரியரை வந்து இடமாற்றணும் அப்படிங்கிறது வந்து இப்படி ஆர் எஸ் எஸ் காரங்க செய்வாங்க தெரியல. கர்நாடகா மாநிலத்துல பெலகாவி அப்படிங்கிற மாவட்டத்துல ஹல்லுக்கட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு பள்ளி இயங்கிட்டு வருது. அங்க தலைமை ஆசிரியரா பணி வகிப்பவர் தான் சுலைமான். அவரை பணியிடை மாற்றணும் அப்படிங்கிறதாக இந்த ஆர் எஸ் எஸ் காரங்க என்ன பண்ற பண்ணியிருக்கிறாங்க, தொட்டியில குழந்தைகள் குடிக்கக்கூடிய குடிநீர் தொட்டியில விஷத்தை கலந்துருக்கிறாங்க. அது எப்படியோ யார் மூலியமா கலந்துருக்காங்க, ஒரு சிறுவனுக்கு ஐநூறு ரூபாய் காசோ ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுத்து கலந்துருக்கிறாங்க. அந்த சிறுவனே கடைசியில போட்டு உடைச்சிட்டான். இப்ப அங்க அந்த ஆர் எஸ் எஸ் சேர்ந்து அந்த மூன்று நபர்கள் வந்து காவல்துறை அதிரடியை கைது செய்திருக்கிறாங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த தலைமை ஆசிரியர் பல மாணவர்களுக்கு கல்வியை வந்து வழங்குறதுல அது இலவசமா வழங்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க கல்வி கற்கக்கூடிய அந்த ரேட் ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. இவர் வந்தோடனே பல நல்ல விஷயங்களை செஞ்சு, இவர் ஒரு அடிப்படையா ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்ததுனால அவங்க அப்படி பண்றாங்களான்னு தெரியல. இதெல்லாம் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் இது போன்ற செயலில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுதான் மக்களுடைய அபிப்பிராயமா இருக்கு. அடுத்து மிக முக்கியமான news, ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து நான் ஆதாரங்களை வெளியிட போறேன் வெளியிட போறேன்னு சொன்னார் இல்லையா? இந்த வாரத்துல ஆதாரங்களை வெளியிட்டு பாஜக அரசாங்கத்துக்கு மரணடி கொடுக்கிற மாதிரி, தேர்தல் ஆணையத்துக்கு மரணடி கொடுக்கிற மாதிரி பல ஆதாரங்களை வெளியிட்டு இருந்தார். அப்படிதான் கர்நாடகாவிலையும் மகா மோசடி நடந்திருக்கு. மகாதேவபுரா அப்படிங்கிற பகுதியில மகா மோசடி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரே அட்ரஸ்ல எப்படி எண்பது பேர் ஓட்டு போட முடியும்னு தெரியல. ஒரே அட்ரஸ்ல அது ஒரே வீட்டு அறையில கூட எண்பது பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்பகத்தன்மையாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன இன்னும் பல தரவுகள், அதாவது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பேரு ரெண்டு இடத்துல வாக்கு போட்டிருக்கிறாங்க. நாற்பதாயிரத்தி ஒன்பது பேரு செல்லாத முகவரி, அவங்க அது அந்த முகவரியிலேயே இல்லை, ஆனா அதுல ஓட்டு போட்டிருக்கிறாங்க. பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரு ஒரே முகவரியில ஓட்டு. அதுக்கப்புறம் நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரு செல்லாத புகைப்படம், இந்த அதாவது இவங்க தான் ஓட்டு போட்டாங்களா அப்படிங்கிறதுக்கான இமேஜே கிடையாது. இப்படி பல தரவுகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படி வெளியிட்டு இருக்கிறாங்கல்ல, தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறாங்க, ஏன் தேர்தல் ஆணையம் அந்த டிஜிட்டல் பட்டியலை வெளியிட மாட்டேங்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கும் மௌனம் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம்.
இதனாலதான் உடனடியாக உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களுக்கு ஒயர் ஸ்டாஃப் ஹர்ஷிதா கல்யாண் அவர்கள் கடிதமே எழுதிட்டாரு. என்னுடைய வாக்கு திருடப்படுமோன்னு எங்களுக்கு அச்சமா இருக்கு, தேர்தல் ஆணையம் எதுக்குமே பதில் அளிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய உரிமை சட்டம் வந்து உங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கு பி ஆர் கவாய் அவர்கள் இதுல கூடிய சீக்கிரம் விசாரணை நடத்தி இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும்னு துணிச்சலோடு அவங்க எழுதியிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது. அதற்கான பதில் எப்போ வரும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இன்னைக்கு நடந்ததுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பீகார்ல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. ஏன் நீக்குனாங்க, எதுக்காக நீக்குனாங்கன்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு கேள்வி கேட்கிறாங்க. ஆனா இவங்க பிரமாண பத்திரத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் சொல்லணும், அதெல்லாம் தரணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனாலதான் பல எதிர்கட்சி தலைவர்கள் இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது பல குற்றச்சாட்டு சாட்டுறாங்க. மக்களுக்கு ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கை போயிடுச்சு. ஆனா தேர்தல் ஆணையம் இப்ப அவங்களா தானா முன் வந்து இதெல்லாம் சரி, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நாங்க பண்ணல, இப்படிதான் ப்ரூஃப் நிரூபிச்சாங்கன்னா அடுத்து தேர்தல் நடக்கும், இல்லையா தேர்தல் முறையவே நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துடைய பார்வையில தான் தேர்தல் நடத்தணும்னு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த வாரத்துல நடந்த இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோ பாருங்க, தொடர்ந்து ஆதரவு தருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.